எல்லாருக்கும் நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. எனக்கு எத்தனை நிமிஷம் கொடுத்துருக்காருங்கிறது எனக்கு தெரியும், அதற்குள் நான் முடிப்பேன். அருமையான சபையை நான் முதலில் பாராட்டுகிறேன். உணவு விநியோகம் அத்தனை பேருக்கும் நடந்ததா என்று ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஒரு சத்தம் இல்லை, ஒரு சலசலப்பு இல்லை. விநியோகங்கள் அப்படியே நடந்துக்கிட்டு கடைசி வரிசை வரைக்கும் போன பிறகு கூட விநியோகம் ஆனதே தெரியல. ஒரு சொல்லாட்சி இருக்கு, கமுக்கமா அப்படின்னு சொல்லுவாங்க. கமுக்கமாக அங்கே வேலை நடந்துச்சு. அது வந்து சிவாஜிக்கு நீங்கள் கொடுக்கின்ற மரியாதை என்று நான் நினைக்கிறேன். திரு காவிரி மைந்தனை எனக்கு பல்லாண்டுகளாக தெரியும். ஒரு முப்பது முறை நான் துபாய் போயிருக்கிறேன். இந்த நேரத்தில் சொல்லேன்னா இப்போ எந்த நேரத்தில் சொல்கிறது? ஒரு இருபது முறை அவரை துபாயிலேயே நான் சந்திச்சிருக்கிறேன். அவர் எழுதிய கண்ணதாசன் துபாயில் கண்ணதாசன் விழா என்கின்ற புத்தகத்தை எங்கள் மணிமேகலை பிரசுரத்தில் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அப்படி ஒரு கண்ணதாசன் ரசிகர். கண்ணதாசனை வைத்து அவர் நடத்துகின்ற விழாக்கள் எல்லாம் கை செலவு செய்து செய்கின்ற ஒரு அருமையான ஒரு நண்பர். அருமையான மேடை. பொதுவாக தந்தையை பின்பற்றுகின்ற தனையன்கள் பெரிய பேர் எடுப்பது கடினம். தமிழ்வாணனுக்கு பிறகு லேனா தமிழ்வாணனும் ரவி தமிழ்வாணன் எந்த அளவுக்கு பெயர் எடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் பிவிஎஸ் அவர்களின் மகன் மிகச் சிறப்பாக பெயர் எடுத்திருக்கிறார். திரு பாலமுருகன் அவர்களின் மகனை நான் இப்போதுதான் முதல் முறையாக சந்திக்கிறேன். என்ன போடு போடுறாரு அப்பா! எந்த நானாவது பல குறிப்பு வச்சிருக்கேன் பாருங்க, எந்த குறிப்பும் இல்லாமல் ரொம்ப அழகாக பேசினார். அவர் அடிக்கடி சொன்ன விஷயம், நான் குழந்தையாக இருந்தபோது நான் குழந்தையாக இருந்தபோது கோகுநாத் இல்லை இல்லை கோகுநாதன் ஐயாவோட படத்தில் நான் நடித்தேன் நடித்தேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பார்த்தா ரெண்டு பேரும் சகோதரர்கள் மாதிரி தெரிகிறாங்க. திரு சிவாஜி கணேசன் அவர்களின் உருவத் தோற்றத்திலும் அவரும் சிவாஜி அப்படி தான் ஃப்ரெஞ்ச் பியர்டு இப்படி தான் வச்சுருப்பார். அந்த தோற்றமும் நான் அவரை பார்க்கிறேன். திரு குகநாதன் அவர்கள் அருமையான மனித நேயம் மிக்கவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கரோலி எழுப்பி அங்கீகரித்த நண்பருக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் என் தந்தை தமிழ்வாணன் அவர்கள் காலமான போது எங்களின் அண்ணா நகர் வீட்டிற்கு குகநாதன் அவர்கள் எங்களை யாரையுமே எங்களுக்கு தெரியாது வந்து இறுதி சடங்கிலே கலந்து கொண்டு அப்படி ஒரு மரியாதை செலுத்தினார். அதுக்கு அவர் காரணமும் பிறகு சொன்னார், நான் வந்து தமிழ்வாணனுடைய ரசிகன், நான் இலங்கையிலிருந்து தமிழகம் வருவதற்கு தமிழ்வாணனும் ஒரு காரணம் என்று சொன்னார். அவருடைய பேச்சு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அவர் சொன்னார், பூபதி ராஜாவை நான் மிஞ்ச முடியுமா என்று நான் முயற்சி செய்கிறேன் என்று சொன்னார். மிஞ்சி விட்டார். அவருக்கு நம்முடைய பாராட்டு. நிறைய தெரிந்த முகங்களை நான் இங்கு பார்க்கிறேன்.
எழுத்தாளர் குட்டிபாலா வந்திருக்கிறார். எழுத்தாளர் டாக்டர் சிதம்பரம் நடராஜன் வந்திருக்கிறார். திரு ரவி நவீனன் அவருக்கு காவிரி மைந்தனுக்கு உதவியாக இருக்கிறார். அவருக்கு ஒரு கரவொலி நீங்கள் கொடுக்க வேண்டும். மூத்த பத்திரிகையாளரான நவீனன் அவர்களின் புதல்வர், என் பேர் உடையவர் என்பதால் அவரோடு எனக்கு கொஞ்சம் பாசம் அதிகம். அதே போல் எழுத்தாளர் திருமதி உஷா ராணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் பல பேரை சொல்ல வேண்டும், இந்த பெயர் பட்டியலை நீண்டு போய்விடக்கூடாது. ஒரு கடலை ஒரு சங்குக்குள் அடைக்க முடியுமா என்கின்ற ஒரு தத்துவம் உண்டு. சிவாஜி கணேசன் என்கின்ற கடலை ஒரு மணி நேரத்தில் அடக்கி கொடுத்த நமது முரளி சீனிவாஸ் அவர்களையும் ராகவேந்தர் அவர்களையும் நான் பாராட்டி மகிழ்கிறேன். எல்லாவற்றையும் விட இந்த நிகழ்விலே திரு சிவாஜி ரவி அவர்கள் தலைமை தாங்கியதோடு மட்டுமில்லாமல் செவிக்கு உணவு கொடுத்து வயிற்றுக்கும் உணவு கொடுத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டை சொல்ல விரும்புகிறேன். திரு தென்காசி கணேசன் அவர்கள் எந்த அளவிற்கு சிவாஜி அவர்களோடு பழகியிருக்கிறார் என்பதை அவர் சொல்லும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படி அவர் நேசிக்கிறார், தன்னுடைய வீட்டில் அவர் படத்தை எப்படி வைத்து நேசிக்கிறார் என்று சொன்னது மிகவும் நல்லா இருந்தது. ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு சம்மதத்தை பெறுவதற்கு நடையாக நடந்த திரு சிவராமகிருஷ்ணன் அவர்களின் அனுபவம் மிகவும் புதுமையானது. நிறைய விஷயங்களை நாம் இங்கு உணர்ச்சி பூர்வமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பேச்சாளர் இங்கு அமைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விழாவாக நான் இதனை காண்கிறேன். திரு வீணை மைந்தன் அவர்களை பற்றி காவிரி மைந்தன் அவர்கள் சொன்னார்கள். கனடாவிலிருந்து சென்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை சேகரித்து தொகுத்து புத்தகமாக ஆக்கி எங்கள் மணிமேகலை புத்தகத்தில் அச்சிடச் செய்து இதற்காகவே இரண்டு முறை கனடாவிலிருந்து அவர் பயணம் செய்து வந்தவர். அந்த புத்தகத்தை நாங்கள் இங்கு வெளியிடுகிறோம். அதனுடைய புத்தக விற்பனை இங்கு வாசலிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவாஜியை பார்க்க விரும்புபவர்கள் சிவாஜியை படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய விற்பனையாளர் உதவியாளரிடம் கேட்டேன், எவ்வளவு பிரதிகள் விற்பனையாகிருக்கிறது என்று. ஏழு பிரதிகள் என்று சொன்னார். இது போதாது, வருகின்றவர் வந்திருப்பவர்கள் ஒரு பிரதி மட்டுமல்ல நிறைய பிரதிகளையும் வாங்கி உங்கள் உறவுக்கும் நட்புக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.